குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? கேக் ஐஸ்கிரீம் விளையாட்டு விளையாட போகிறோம், சரியா? கேக் எப்படி இருக்கும்? நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் எப்படி அப்படியே இருக்கும். எவ்வளோ நேரம் இருந்தாலும் அப்படியே இருக்கும். ஐஸ்கிரீம் என்ன ஆகும்? உருகியெல்லாம் வலிஞ்சிரும், சரிங்களா? இப்போ கேக்குனா நீங்கள் வந்து அப்படியே நிற்கணும். ஐஸ்கிரீம் சொன்னால் என்ன பண்ணணும்? இடுப்பில் கை வச்சு ஐஸ்கிரீம் உருகிற மாதிரி உருகி உக்காரணும், சரியா? ரெடி சொல்லாமா? மாற்றி செய்கிறவங்க தனியாக வந்துடணும், ஓகேவா? Cake, ice cream, ice cream, cake, ice cream. Sushanth வந்துருங்க, சதன்யா வந்துருங்க, மிஸ் சொல்கிறவங்கள இந்த பக்கம் வந்துருங்க. Cake, ice cream, ice cream, cake, cake. Kiruthilaya போங்க. Cake, ice cream, cake, ice cream. Arudra போங்க, நவநீதா போங்க. Cake, ice cream, ice cream. Siddharth போங்க, சின்ன சித்து போங்க, வெற்றி போங்க. கேக், ஐஸ்கிரீம். சம்யுக்தா போங்க. Ice cream, cake, ice cream, ice cream, ice cream, cake, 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 ice cream, ice cream. Nithya போங்க. Ice cream, ice cream, cake. Dharmiya போங்க. Ice cream, ice cream, cake, cake, ice cream, ice cream, ice cream, cake. Mounika போங்க. Ice cream, ice cream, ice cream, cake, cake, ice cream, ice cream, cake, ice cream. Davanitha போங்க, மகிழன் போங்க. நீங்கள் அவங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. Ice cream, நஸ்தா போங்க. Ice cream, cake, ice cream. Yazhini போங்க. Cake, ice cream, cake, ice cream, ice cream. இதெல்லாம் போங்க. Ice cream, cake, ice cream. திக்ஸியா போங்க. Ice cream, cake, ice cream, ice cream, cake, ice cream, ice cream, cake, cake, ice cream, ice cream, ice cream. Samudra போங்க. Ice cream, ice cream, cake, ice cream, ice cream, cake, cake, ice cream, ice cream, cake, ice cream, cake, ice cream, cake, ice cream, cake, ice cream, cake. Yochana போங்க. சித்தார்த் தான் ஐஸ்கிரீம் கேக் கரெக்டாக கவனித்து எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு.